டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் தங்கள் எதிர்பார்ப்புகளை தங்கள் வளங்களை பாவி தாங்களே முயன்று வென்றிட மனிதரில் முதல் நண்பர் மகிழ்ச்சி. ஒவ்வொரு மனிதர்லையும் முதல் நண்பர் மகிழ்ச்சி. ஒவ்வொரு மனிதரின் முதல் எதிரி ஐயம். அது மகிழ்ச்சி என்றால் சந்தோஷம், அல்ல ஐயம் என்றால் சந்தேகம் என்று வச்சுக்கொள்வோம். என்ற தலைப்பில் சந்தேகத்தை ஐயத்தை தூக்கி வீசி போட்டு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை பேண முன்வாருங்கள் என விளக்க விரும்புகிறேன். இது நல்ல சிந்தனை, இன்றைய சிந்தனை. ஏனென்று சொன்னால் வாழ்க்கையில எல்லாரும் சந்தோஷத்தை மட்டுமே கட்டி அணைக்கணும், அது மகிழ்ச்சியை மட்டும் கட்டி. கவலை வரக்கூடாது, கண்ணீர் விட்டு அழக்கூடாது. வாழ்க்கையில அதுக்கு மாற்று வழியை தேடணும். ஆகவே சந்தேகப்படக்கூடாது. என்னிலே நான் சந்தேகப்பட, எனக்கு இதால முடியுமா, இது செய்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கும், என்ன நானே சந்தேகப்பட்டால் நான் எப்படி செயற்படுவது? முதல் எங்களை நாங்கள் சந்தேகப்படாமல் இருக்கோம். அதுதான் முதல் சந்தேகம்தான் முதல் வாழ்க்கையில அந்த மனிதனுக்குரிய முதல் எதிரி. ஆகவே எங்களை நாங்கள் சந்தேகப்படுவதால் எங்களை நாங்கள் குறைத்து மதிப்பிடுகிறோம். எங்களை நாங்கள் எங்களுக்குள் இருக்கிற திறமையில வெளியில கொண்டு வர முடியாம தவிக்கிறோம். ஒரே ஒரு காரணம், எங்களை நாங்கள் சந்தேகப்படுவோம். இது முடியுமா, என்னால் முடியுமா? அப்ப நாங்கள் ஒரு கிழமைக்கு முதல் பயிற்சி எடுத்து பார்ப்போம், ஒரு மாதத்துக்கு முதல் படித்து பார்ப்போம், 3 மாதத்துக்கு முதல் நல்ல ட்ரைனிங் எடுத்து முடிச்சு போட்டு முயற்சி எடுத்து பார்ப்போம். இவ்வாறு நாங்கள் சிந்திக்க தவறுகிறதால எங்களை நாங்கள் சந்தேகிக்கிற பாங்கு கூடுது. இது நீங்கள் உளநல பேணுதல இது வருது. எங்க தான் உங்களை திடப்படுத்த. மகிழ்ச்சி என்பது எவ்வாறான கட்டமைப்புகளில் இருக்கும்போது மகிழ்ச்சி பெறுதுன்னு பார்க்கணும். அப்போ மகிழ்ச்சி ஒவ்வொரு மனிதனின் முதல் நண்பனாகவும், சந்தேகம் ஒவ்வொரு மனிதனும் முதல் எதிரியாகவும் பார்க்கணும். அப்போ சந்தோஷம் மகிழ்ச்சி தான் மனிதன் முதல் நண்பர் என்று சொன்னால் என்னத்துக்கு வரும்? உடலில் புத்துணர்ச்சி ஏற்படும் மகிழ்ச்சி சத்து ஓட்டம் வேகமாக வடிவ சிறப்பாக சீராக வேலை செய்யும். அப்போ மகிழ்ச்சியாக இருக்கும்போது உடல் உறுப்புகளெல்லாம் செய்ய உற்சாகமாக இயங்கும். ரத்தோட்டம் போகிற இடமெல்லாம் உடல் உறுப்பு சீராக இயங்கும். நோய் எதிர்ப்பு தன்மை ரத்தோட்டம் வேகமாக இயங்கிக்க வரும். அப்போ மகிழ்ச்சி கட்டாயம் வாழ்க்கையில இருக்கணும். அப்போதான் நோய்களை குறைக்க வாய்ப்பு இருக்கு. சந்தேகம் என்றால் என்ன செய்யும்? சந்தேகம் வரும்போது அளவுக்கு மிஞ்சின அமுதம் நஞ்சு என்றாவது முதுமலைக்கு அமையும். மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகமானாலும் ஒரு பாதிப்பு இருக்கு. அவை மகிழ்ச்சி ஒரு எல்லை மீறும் போது ஏன் பாதிப்பை தருப்பது என்று முதல் சிந்திப்போம்.
அளவுக்கு மீறின மகிழ்ச்சியில நாங்கள் கொஞ்சம் நிதானத்தை தவற விடுகின்றோம், சிந்திக்க தவறுகின்றோம். அதனால் சில தவறான முடிவுகள் முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் மகிழ்ச்சியாக கூடி சேர்ந்து போட்டு ஏதாவது ஒரு பத்திரத்தை கையெழுத்து வச்சு போட்டு போயிடுவாங்க. பிறகு ஏமாந்த பிறகு நாங்கள் சந்தோஷத்தில் நாங்கள் கவனிக்கல, கையெழுத்து வச்சுட்டோம். இந்த பாதிப்புகள் சமூக நடைமுறையில் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே நாங்கள் மகிழ்ச்சி என்றாலும் அதை மட்டுப்படுத்த வேண்டும். அதாவது மகிழ்ச்சியை சிரித்து கதைச்சு சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் கையெழுத்து வைக்கிற வேலைக்கு போகக்கூடாது, அல்ல குடுக்கல் வண்டல் வேலைக்கு போகக்கூடாது. ஏன்றால் சில வேளை தவறாகவும் இருக்கலாம். இல்லை நாங்கள் வாசிக்காம கையெழுத்து போட்டுருவோம் மகிழ்ச்சியின் உச்சத்தில். ஆகவே பெறுமதியான பொருளை தூக்கி கொடுத்துருவோம் எல்லாம். ஆகவே அதிக மகிழ்ச்சியும் பாதிப்பை தரும். ஏனென்றால் அந்த நேரத்தில் நிதானத்தை தவற விடுகிற வழியா உறுதியை, எங்களோட மன உறுதியை தவற விடுற தழும்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆக அதிக மகிழ்ச்சி கூடாது. ஆகவே மகிழ்ச்சியாக இருப்போம். ஆனால் ஒப்பந்தம் எழுதுதல், கையெழுத்து வைத்தல், குடுக்கல் வேண்டல் இதுவெல்லாம் நிதானத்தை கடைப்பிடிக்கும். அதிக மகிழ்ச்சியின் போதுதான் இந்த தவறுகள் ஏற்பட வாய்ப்பு. பாதிப்பு சந்தேகம் என்றால் அதிகமாக எங்களை சந்தேகப்படக்கூடாது. அது கூட எங்களை சந்தேகப்பட்டு நாங்கள் எங்களை செயல்வது எங்களை உடலே நோய்க்குள்ளாகும். எங்களுக்குள்ள நாங்கள் சந்தேகத்தை வெளியேற்றோம்னா பயிற்சி, முயற்சி, படிப்பு எல்லாத்தையும் வச்சு ஒரு ட்ரை ஒன்று பார்ப்போம். அது பிறகு உறுதியாக இருப்போம். அவர் எங்களோட சுய முயற்சியின் அடிப்படையில் எங்களோட சந்தேகங்களை வெளியேற்றுவோம். அதே போன்று உறவுகளுக்கிடையே மற்றவர்களின் சந்தேகங்களை காலம் கழித்து நான் உறுதியான பிறகு நம்பிக்கை வைக்கலாம் என்று காலங்கடத்தியாவது நம்பிக்கை வர பாருங்க. எல்லாரிலையும் சந்தேகம் வைக்கக்கூடாது. முதலில் எங்களில் சந்தேகம் வைக்காமல், எங்களை நாங்களே சந்தேகப்படாமல் உறுதியுடன் பயிற்சி முயற்சி எடுத்து வெல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.